அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் கிருபையினால் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய மிக முக்கிய கடமைகளில் ஒன்றாகிய ஃபஜ்ர் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் வாழக்கூடிய இந்த காலம் என்பது ஏராளமான தீமைகள் நிறைந்த நவீன காலம். ஏராளமான தீமைகள் நிறைந்த நவீன காலம். முன்னொரு காலம் இருந்தது. அந்த காலத்தை நான் நவீன காலம் என்று சொல்ல மாட்டோம். என்ன காரணம் தெரியுமா? அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் உள்ள வித்தியாசம், அந்த காலத்துல இருந்தவர்கள் வந்து தங்களுடைய வேலைகளை தங்களுடைய கைகளாலேயே செய்து வந்தார்கள். இந்த காலத்தில் இருந்த இப்ப இருக்கக்கூடிய நாம நம்முடைய வேலைகளை இயந்திரங்கள் மூலமாக செய்து வருகிறோம். அப்படிதானே? வித்தியாசத்தை பார்க்கணும். அதாவது அந்த காலத்துல கடின உழைப்பு இருந்தது, இந்த காலத்துல உழைப்பு குறைந்து விட்டது. எப்படி நீங்க பார்க்கலாம் சொன்னா, அதாவது சமைக்க சமைப்பதாக இருந்தால் அந்த காலத்துல உள்ள மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க நீங்க பாருங்களேன். விறகுகளை சேகரிக்க ரொம்ப தூரம் போவாங்க, விறகுகளை எடுக்கிறதுக்கு ரொம்ப தூரம் போவாங்க. அதை வெட்டி சரி பண்ணி கொண்டு வந்து என்ன செய்வாங்க, அடுப்பை வச்சு எரிச்சுதான் என்ன செய்வாங்க, சமைப்பாங்க. ஏதாவது அந்த கூட்டு பொரியெல்லாம் வைக்கிறதுக்கு, குழம்பெல்லாம் செய்வதற்கு, அந்த இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்கு, அந்த தேங்காய் அரைக்கிறதுக்கெல்லாம் எல்லாமே கையிலே என்ன செய்வாங்க செய்வாங்க. இன்னைக்கு என்ன, எல்லாத்துக்குமே இயந்திரம், மிக்சி இருக்குது, கிரைண்டர் இருக்குது, ரொம்ப இலகு, கேஸ் ஸ்டவ் இருக்குது. அதாவது ஒரு சுவிட்ச் அப்படி தட்டினா போதும் தீ வந்துடும், இருக்கா இல்லையா? அப்ப அந்த காலத்துல சமைப்பதற்கு ரொம்ப லேட் ஆகும், இந்த காலத்துல சமைப்பதற்கு ரொம்ப ஈஸி.
இப்படிதான் ஒவ்வொரு துறையிலுமே எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியாயிடுச்சு. இப்போ தண்ணி எடுப்பதா இருந்தாலும் சரி, தண்ணி எடுப்பதா இருந்தா அந்த காலத்துல என்ன செய்வாங்க, ரொம்ப தூரம் பயணப்பட்டு பல குடங்கள் தலையிலேயே சுமந்து வந்து என்ன செய்வாங்க, தண்ணீரை உபயோகப்படுத்துவார்கள். இன்னைக்கு சுவிட்சையை போட்டா என்னது, மோட்டர்ல தண்ணி வந்துடும், தண்ணியில என்ன செய்ய ஈஸியா. அந்த காலத்துல இறைக்க கூட செய்வாங்க, கையால என்ன செய்வாங்க, கிணத்துல இறைப்பார்கள். அப்போ நீங்க ஏன் இதை நான் சொல்ல வரேன்னு சொன்னா, ஒரு நவீனமான காலத்தில் இருக்கக்கூடிய நாம இன்னைக்கு நம்முடைய வேலைகள்லாம் ரொம்ப இலகுவாயிடுச்சு. இலகுவானா என்ன செய்யலாம், அதிகமான நன்மைகள் செய்யலாம். ஆனா இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா அதிகமான தீமைகள் தான் நிறைந்திருக்கிறது. நம்மளை சுத்தி ஏராளமான தீமைகள். அன்புக்குரியவர்களே, ஏன் அதிகமான தீமைகள் இருக்குன்னு சொன்னா, இந்த கண்டுபிடிப்புகள் புதுசா வர வர என்ன ஆகுது, மனிதனுடைய ஒழுக்க வாழ்வு சிதைந்து சின்ன பின்னமா போகுது. உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணு நான் சொல்றேன், நிறைய வேணாம், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். கேமரான்னு ஒண்ணு இருக்கா இல்லையா, கேமரா, புகைப்படம் எடுப்பது. இந்த புகைப்படம் என்னைக்கு எடுத்தா அன்னையிலேருந்து என்னாச்சு, இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் மனிதனுடைய ஒழுக்க வாழ்வு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரியதாச்சு. நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தலாம், ஆனால் புகைப்படம் வந்ததிலிருந்து ஆபாசம் அழிந்து விட்டது. பெண்கள் தங்களுடைய உடல்களை காட்டி, நடிகர் நடிகைகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவர்கள் அதை வந்து சினிமா என்ற ஒரு வியாபாரத்தை செய்து ஒழுக்க கேட்டை அதிகமாக விளைவித்து விளைவித்திருக்கிறார்கள். அப்ப அன்புக்குரியவர்களே, நாம் வாழக்கூடிய காலம் நவீன காலமா இருந்தாலும் அதே நேரத்தில் தீமைகள் பரவலாக பரவி இருக்கக்கூடிய காலம். அப்ப இந்த காலத்துல நாம ரொம்ப கவனமாக நடக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எதை முதலில் பக்குவப்படுத்த வேண்டும் தெரியுமா? நம்முடைய உள்ளத்தை நாம் பக்குவப்படுத்த வேண்டும். நம்முடைய உள்ளம் சரியா இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு முன்னறிவிப்பு ஒன்று செய்தார்கள். ரசூலுல்லாஹ் செய்த ஒரு முன்னறிவிப்பு. என்ன முன்னறிவிப்பு? அதாவது ஜுபைர் பின் அத்தி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறுறாங்க, ஜுபைர் பின் அத்தி என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி சொல்றாங்க, நாங்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்று எங்களுக்கு ஆளுநராக இருந்த ஹஜ்ஜாஜ் என்பவருடைய கொடுமையை குறித்து நாங்க பேசணும். அவருடைய கொடுமை தலைவிரித்து ஆடுது, ரொம்ப கஷ்டமா இருக்கு வாழ்றதே அப்படிங்கிற மாதிரி நாங்க என்ன செஞ்சோம், அவரிடத்துல முறையிட்டோம். அதற்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தியை சொல்லி காட்டுறாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, இஸ்பிரு ஃபஇன்னஹு லா யஅதிய அலைக்கும் ஜமான் இல்லல்லதி பஅதஹு ஷர்ரு மின்ஹு ஹத்தா தல்கௌ ரப்பக்கும். நீங்கள் உங்கள் இறைவனை சந்திக்கும் வரை பொறுமையோடு இருங்கள்.
யார் சொல்றா? அனஸ் சொல்றாங்க, உங்கள் இறைவனை சந்திக்கும் வரை நீங்கள் பொறுமையோடு இருங்கள். ஏனெனில் உங்களிடம் ஒரு காலம் வரும், உங்களிடம் ஒரு காலம் வரும். அந்த காலம் வந்தால் அதற்கு பின் வரும் காலம் அதைவிட மோசமானதாகவே இருக்குங்கிறாங்க. அதாவது உங்கள்கிட்ட ஒரு காலம் வரும், அதுக்கப்புறம் வரக்கூடிய காலம் எப்படி இருக்கும்? நீங்க அடைந்த நிலையை விட படும் மோசமா இருக்கும் என்று அனஸ் சொல்லிட்டு சொல்றாங்க. இதை ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க, நான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. விளங்குதா உங்களுக்கு? அப்போ ஒரு காலத்துல தீமைகள் இருக்கும், அதுக்கு அடுத்த காலம் என்ன செய்யும்? அதை விட தீமைகள் அதிகமா இருக்கும். போக போக எப்படி இருக்கும்? தீமைகள் நிறைந்த காலமாக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை அனஸ் சொல்றாங்க. இந்த செய்தி புகாரியில ஏழாயிரத்தி அறுபத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹ் கூட இன்னொரு இன்னொரு முறையை முன்னறிவிப்பு பண்ணாங்க. என்ன முன்னறிவிப்பு பண்ணாங்க? இந்த ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலம் இருக்கா இல்லையா, அந்த காலத்துக்கு அப்புறம் வரக்கூடிய அடுத்த நூற்றாண்டு காலங்கள்லாம் எப்படி இருக்குன்னு சொன்னா அதிகமான தவறுகள் செய்யக்கூடிய மக்கள் நிறைந்திருப்பார்கள். அதை ஏன் காலத்தை வாழ்ந்த மக்கள் சிறந்த மக்கள், அதுக்கப்புறம் வரக்கூடியவங்க அவங்கள விட கொஞ்சம் சிறப்பா இருப்பாங்க, அதுக்கப்புறம் வரக்கூடியவங்க அவங்கள விட கொஞ்சம் சிறப்பா இருப்பாங்க. அப்ப தரம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹைருன் நாசி கர்ணி, மக்களில் சிறந்தவர்கள் என் தலைமுறையினர். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மக்களில் சிறந்தவர்கள் என் தலைமுறையினர். சும்மல்லதீன எலூனஹும், பிறகு அவர்களை அடுத்து வருபவர்கள். சும்மல்லதீன எலூனஹும், பிறகு அவர்களை அடுத்து வருபவர்கள். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பிறகு சில சமுதாயத்தார் தோன்றுவார்கள், பிறகு சில சமுதாயத்தார் வருவார்கள். அவர்களுடைய சாட்சியம் அவர்களின் சத்தியங்களையும் அவருடைய சத்தியங்கள் அவர்களின் சாட்சியத்தையும் முந்திக் கொள்ளும். அதாவது பின்னாடி வரக்கூடியவர்களுடைய நிலை என்ன செய்யும்? ரொம்ப மோசமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்றாங்க சொல்ல இந்த விஷயத்தின் இந்த செய்தியின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. புகாரில ஆறாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது. அப்ப இதுல என்ன பார்க்கிறோம்? காலங்கள் போக போக தரம் குறைஞ்சிட்டே இருக்கும். நல்லவருடைய தரம் என்ன செய்யும்? குறைஞ்சிட்டே இருக்கும். இப்பவுமே நம்ம என்ன செய்யறோம்? என்னடா காலம் கலிகாலமா இருக்குது, எங்க பார்த்தாலும் தீமையா இருக்கு நினைக்கிறோமா இல்லையா? போக போக தீமைகள் நிறைந்து போயிருக்கும் போல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் முன்னறிவிப்பு காட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? அதாவது ஒரு காலம் வரும், அது யுகமுடிவுடைய அடையாளமா இருக்கும். எப்படி இருக்கும்? விபச்சாரம் பெருகி போயிருக்கும். விபச்சாரம் பெருகி போயிருக்கு. உள்ளம் உள்ள தாவிக்கிட்டே இருக்கும். ஒரு நேரம் ஒண்ணு பேசும், நான் ரொம்ப நல்லா இருப்பேன், ரொம்ப பக்காவா இருப்பேன்னு சொல்லும். அடுத்தது பார்த்தா என்ன ஆகும்? ரொம்ப மோசமான நிலையை போயிடுவாரு. அதனால தான் உள்ளத்தை பக்குவப்படுத்தணும், உள்ளத்தை சரி செய்யணும். அல்லாஹ்விடத்துல அதிகமா துவா செய்வது இந்த உள்ளம் குறித்து நாம துவா செய்யணும். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கிஹா. அழகான துவா. யா அல்லாஹ், என் உள்ளத்தை நீ தூய்மைப்படுத்தி யா அல்லாஹ், என் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி, என்னுடைய உள்ளத்துக்கு தக்குவா வைத்தா யா அல்லாஹ்.
இறையச்சத்தை தா என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தை கேட்கிறான். ஒரு செய்தி பாருங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த செய்தியை பெரும்பாலும் நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளம் எவ்வளவு பலவீனமானது என்பதை குறிப்பிட்டு சொல்வதற்கு ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இன்ன ஹாதா அல் கல்ப கரீஷத்தின் பி ஃபலாத் மினல் அர்லி யுகீமுகா அர்ரீகு லஹரன் லிபத்தன். இந்த உள்ளம் எப்படிப்பட்ட தெரியுமா? வெட்ட வெளியில பறவையின் இறகை போன்றது. இந்த உள்ளம் எப்படிப்பட்டது? வெட்ட வெளியில ஒரு இறகு கிடைக்குது, அந்த இறகு போன்றது. ஒரு சின்ன காத்தடிச்சா என்ன ஆயிடும்? பரண்டுமா இல்லையா? அது மாதிரிதான் உங்களுடைய உள்ளமும். திடீர்னு நல்லா இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா மோசமானவனாயிடுவீங்க. அல்லாஹ் காப்பாற்றணும். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு துவாவை நமக்கு கற்றுத்தராங்க. யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனி. உள்ளங்களை புரட்டக்கூடியவனே அல்லாஹ், என் உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்துல ஸ்திரப்படுத்தி. தீமைகள் பரவி கிடக்கு, எங்க போனாலும் ஈஸியா கெட்டு போயிடலாம், எங்க போனாலும் ஈஸியா சருகி விடலாம். இது மாதிரியான காலகட்டத்துல என்னுடைய உள்ளத்தை என்னுடைய மார்க்கத்துல ஸ்திரப்படுத்து என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி கேட்பாங்களாம். அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க வழி தவறி விடுவோம் நீங்க நினைக்கிறீங்களா? சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த துஆ கேட்க சொல்றீங்களே, நாங்க வழி தவறி விடுவோம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அப்படி சொல்லும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆமா, உள்ளங்கள் அல்லாஹ்வுடைய இந்த இரண்டு விரலுக்கு மத்தியில் இருக்குது, அவன் நாடினால் புரட்டி விடுவான். அவன் நாட என்ன செஞ்சிருவான்? புரட்டிடுவான். அதனால இந்த பிரார்த்தனையை நீங்கள் அதிகம் கேளுங்கள் என்று சொன்ன செய்தி திருமதியில ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இதை உணர்ந்து நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ்விடத்துல சரி செய்வதற்கு அதிகம் அதிகம் துவா செய்வோம். இந்த நவீன கலாச்சாரங்கள் சீரழிவு நிறைந்த இந்த காலத்துல நாம் பெர்ஃபெக்டாக வாழ்வது என்பது ரொம்ப அரிதுதான். ஆனாலும் நாம் அல்லாஹ்விடத்துல செய்வோம், உள்ளத்தை பக்குவப்படுத்துவதற்கு நன்மையான காரியங்கள் அதிகம் செய்து நல்லவர்களாக வாழ்ந்து நல்லவர்களாக மரணிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ்விடத்தை கேட்க வேண்டும். கேட்டு அப்படி மரணிக்கக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்புக்குரியவர்களே, அந்த வெட்ட வழியில கிடக்கக்கூடிய இறகை போன்று என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே இல்லையா, ஒரு காத்தடிச்சு அப்படி புரட்டிருண்டு அந்த செய்தி வந்து அகமதுல பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.